தென்னிந்தியாவின் மிகப்பெரிய மின் நிலையங்களில் ஒன்றான குட்கி அனல் மின் நிலையம் சூப்பர் கிரிட்டிக்கல் தொழில்நுட்பத்தை அடிப்படையாக கொண்டு செயல்படுகிறது. இதன் மூலம் மற்ற மின் நிலையங்களை காட்டிலும் குறைந்த நிலக்கரி மற்றும் நீரை பயன்படுத்தி 5% அதிக மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம். குட்கி சூப்பர் அனல் மின் நிலைய திட்டம் தென்னிந்தியாவின் மிகப்பெரிய மின் நிலையங்களில் ஒன்றாகும். 2400 மெகாவாட் திறன் கொண்ட இந்த NTPC மின் நிலையம் சூப்பர் கிரிட்டிக்கல் தொழில்நுட்பத்தை அடிப்படையாக கொண்டது. இதன் மூலம் பாரம்பரிய மின் நிலையங்களை விட குறைந்த நிலக்கரி மற்றும் நீரை பயன்படுத்தி 5 விழுக்காடு அதிக மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்த தொழில்நுட்பம் உயர்ந்த செயல்திறனை உறுதி செய்வதுடன் கார்பன் வெளியீட்டையும் குறைக்கிறது. இது சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் நமது உறுதியை வெளிப்படுத்துகிறது. உடன்பாடுகளின்படி கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா மற்றும் புதுச்சேரி போன்ற மாநிலங்களுக்கு மின்சாரம் வழங்கப்படுகிறது. இது மின் வலையமைப்பின் நிலைத்தன்மைக்கும் தொழில்துறை வளர்ச்சிக்கும் முக்கிய ஆதாரமாக உள்ளது. இந்த திட்டம் எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு பல தடைகளையும் கடந்து வந்துள்ளது. கர்நாடகாவுக்கு சொந்த நிலக்கரி களஞ்சியம் இல்லை. எனவே ஜார்க்கண்டின் பக்ரி, பார்வாதி பகுதிகளிலிருந்து நீண்ட தூரத்திற்கு நிலக்கரி விநியோகம் செய்ய வலுவான ரயில் வலையமைப்பு அவசியமாக இருந்தது. அதே சமயம் வறண்ட பகுதி என்பதால் ஆண்டுக்கு 5.2000 மில்லியன் கன அடி நீரை அல்மாட்டியிலிருந்து கொண்டு வருவதும் ஒரு சிக்கலான செயல்முறையாக இருந்தது. ரயில் இணைப்பு, நீர் விநியோகம் மற்றும் நீர் மேலாண்மை போன்ற தடைகள் திட்டத்தின் முன்னேற்றத்தை தடை செய்தன. இத்தகைய கடுமையான சவால்களுக்கு இடையில் திட்டத்தின் முக்கியத்துவத்தை உணர்ந்து 2015 ஜூன் 24 அன்று பிரதமர் இதற்கு அனுமதி வழங்கினார். ரயில் பாதை அமைத்தல், நில போக்குவரத்து மற்றும் நீர்க்குழாய் அமைப்புகளை விரைவுபடுத்த தெளிவான உத்தரவுகளை பிரதமர் வழங்கினார். நிலக்கரி விநியோகத்தில் எந்த தடையும் ஏற்படாத வகையில் ரயில்வே வாரியமும் ரயில்வே அமைச்சகமும் காலத்திற்கேற்ப பாதைகளை வலுப்படுத்தின. மேலும் 11 கிலோமீட்டர் நீளமுள்ள ரயில் சைடிங் மற்றும் சாம்பல் குழாய் வழித்தடம் தொடர்பான நீண்டகால சர்ச்சைகளும் பிரகதி ஆதரவுடன் தீர்க்கப்பட்டன.
டிபிசி குட்கி அனல் மின் நிலைய கட்டுமானத்தின் போது பல சவால்கள் எதிர்கொள்ளப்பட்டன. நிலம் கையகப்படுத்துதல், ரயில் பாதை இரட்டைப்படுத்துதல், மேட்கா நீர் வழித்தட குழாய் நிலம் கையகப்படுத்துதல் போன்றவை அதில் அடங்கும். ஆனால் இந்த எல்லா சவால்களும் பிரகதி தளத்தின் ஆதரவுடன் தீர்க்கப்பட்டன. இதன் மூலம் இந்த திட்டம் முழுமையாக நிறைவு பெற்றது.
பிரதமரின் உத்தரவுகளுக்கு பிறகு மத்திய அரசு மற்றும் மாநில அரசு இடையிலான சிறந்த ஒருங்கிணைப்பின் மூலம் குட்கி திட்டம் செயல்படுத்தல் தடைகளை கடந்து உற்பத்தி தொடக்க நிலையை எட்டியது.
இன்று குட்கி தெற்கு மின் வலையமைப்பிற்கு தடையில்லா மின்சாரத்தை வழங்கி வருகிறது. இது இந்தியாவின் எரிசக்தி பாதுகாப்புக்கும் பொருளாதார வளர்ச்சிக்கும் வலுவான அடிப்படையாக உள்ளது. உயர்மட்ட நிர்வாகம் மற்றும் அரசுகளுக்கிடையிலான ஒத்துழைப்பின் மூலம் மிகப்பெரிய சவால்களையும் எவ்வாறு தேசிய சொத்தாக மாற்ற முடியும் என்பதற்கான உயிருடன் இருக்கும் எடுத்துக்காட்டாக குட்கி அனல் மின் நிலைய திட்டம் திகழ்கிறது.